ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel. நம்மளோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? நம்மளோட சேனலில் தினம் தினம் புதுசு புதுசாக வரும் வீடியோ, சரிங்களா? என்னென்ன வீடியோலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணுறோம் நாங்களும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு அவர் லீவில் இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாவெல்லாம் செஞ்சு கோயிலாண்ட எல்லாருக்கும், குட்டி குட்டி பசங்களுக்கு எல்லாருக்குமே தந்தாங்க. இன்றைக்கி கோயிலாண்ட பிரசாதம் தராங்கன்னு போயிருந்தேன். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க, ஃபீல் பண்ணாங்க. இந்த வாட்டி அவர் இல்லை, போன வாட்டி இருந்தார். செஞ்சு கொடுத்தாங்க. பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வாட்டி வந்து லீவ் கிடைக்கல, டியூட்டிக்கு கிளம்பிட்டாருன்னு சொ சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த இடத்துல ரொம்பவே thanks, சரிங்களா? என்ன பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் மிஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே, சரிங்களா? வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். மாமா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், சீக்கிரமாக லீவ் வந்தது, சரியா? இந்தா சரி, தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம், சரிங்களா?
இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் இரண்டாவது நாள். வாங்க என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெளியே ரெண்டு விளக்கு பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள் அப்பளம் அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்பளம் பார்ப்போம். அது உள்ளே இதுக்குள்ளே வந்து வடை இருக்குது, தெரியுதா இல்லைன்னு தெரியல. அதுக்கப்புறம் சாதம், சாம்பார், ஆவி பறக்க, இதில் வந்து பொரியல், பாயாசமா பொரியல் வந்து வேறு கிண்ணத்தில் இருக்குது. பாருங்கள் சாமி எவ்வளோ அழகாக நான் தான் ரெடி பண்ணதெல்லாம் அழகாக இருக்கா பாருங்கள். பாருங்கள் சாமி கும்பிடும்போது காமிக்கிறேன். பாய். பாருங்கள் ரெடி பண்ணிட்டாங்க. வாங்க போகலாம். பாருங்கள் வந்துட்டாங்க. பாருங்கள் பாருங்கள் பாருங்க பாருங்க பாருங்க. இவர் தான் நம்ம வீட்டு பூசாரி, இவங்க தான். பாருங்க பாருங்க சாமி கும்பிட்றாங்க பாருங்க. நீங்களும் கும்பிட்டுங்கன்னா கும்பிட்டுங்க. ஆமாம் ஆமாம்.
சாமி கும்பிடுங்க,
அப்புறம்.
சாமி கும்பிடு போ. மித்து நீ போ, மணியாட்டு.
ம் எல்லாரும் சாமி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. அம்மா நீ சாமி கும்பிட்டுக்க, சாமி கும்பிடுங்க. பக்தி மயம் தனிஷ்கரும் மித்துன்கரும். ம் கீழே வந்து சாமி கும்பிடுங்க. மித்து கீழே வந்து சாமி கும்பிடு. ம் எல்லாரும் நிறைவாக சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அப்படியே சாப்பாடு தான், சரிங்களா? இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நாங்கள் எதுவும் கவுச்செல்லாம் எதுவும் செய்யலை. சாதம், சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், கீரை பொரியல், இதுதான் எங்களுடைய இன்னைக்கு சாமியோட பக்தி, சரிங்களா? எல்லோரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்குங்க. நாங்களும் சாமி கும்பிட்டுக்கிறோம். மாதிரியே சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு சாப்பிட்டுன்னு இருக்கானுங்க. தனிஷ்கா இங்கே பாருங்க, மித்துனுக்கு சாப்பாடெல்லாம் எப்படிம்மா இருக்குது?
அல்டிமேட்.
அல்டிமேட். எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது, சரிங்களா? நாங்களும் சாப்பிட்றோம். நம்மளோட சேனலு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாமே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போமா? பாய்.